ஏனென்றால் நேற்றைய தினம் பட்டத்து இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே மானிய கோரிக்கையிலே பேச இருக்கிற காரணத்தினாலே எதிர்வரிசையிலே எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள், குற்றமுறை கண்டுபிடிப்பவர்கள் அவையில இருக்கக்கூடாது என்கிற உள்நோக்கத்தோடு எங்களை தூக்கி வெளியே எறிந்திருக்கிறார்களே. இன்றைக்கு ஒரு நாள் வேண்டுமானால் எங்களை தூக்கி வெளியே எறியலாம். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சி தலைவருடைய குரலை நீங்கள் அடக்கிவிட முடியுமா? மக்களுக்காக அவர் குரல் எழுப்புகிறார். இங்கே கூட நாங்கள் பேசுகிற போது ஒரு பெரியவர் வந்தார். தம்பி, கம்மா வேலை இந்த அரசுக்கு யோகியதை இல்லை. அதனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தலைநகர் டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்தார். எல்லோரும் அதற்கு 1000 காரணங்கள் சொன்னார்கள், 1000 பார்வையில விளக்கம் சொன்னார்கள். ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சந்திப்பில 100 நாள் வேலைவாய்ப்பு எங்கள் தாய்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம், அந்த வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற வகையிலே சம்பளம் வழங்கப்படவில்லை, சென்று கொண்டிருக்கிறது. அதிலே நீங்கள் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நதிநீர் இணைப்பு முல்லை பெரியார் இன்னைக்கு 142 அடியிலிருந்து 152 அடி உயர்த்த வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு கூறியிருக்கிறது. ஆனாலும் அங்கே முயற்சி எடுப்பதற்கு நாதி இல்லை. காவிரியில மேகதாதுவிலே அணை கட்டுவோம் என்று சொல்லுகிறார். இங்கே வருகிற துணை முதலமைச்சர் அங்கே தடுத்து நிறுத்துவதற்கு, அதை கேள்வி கேட்பதற்கு நாதி இல்லை. அதை சட்டமன்றத்தில் கேட்டால் எங்களை பேசுவதற்கு அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறார். என்ன கேட்டோம்? மேகதாதுவிலே அணை கட்டுகிறார்கள், முல்லை பெரியாறிலே அணை கட்டப் போகிறேன் என்கிறார்கள், பாலாறிலே அணை கட்டப் போகிறேன் என்கிறார்கள். அந்த தென் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு படையெடுத்திருக்கிறார்கள். பழம் நழுவி பாலிலே விழுவதைப் போல அவர்கள் வந்திருக்கிறார்கள். உங்கள் உறவை பயன்படுத்தி, உங்கள் அறிமுகத்தை பயன்படுத்தி கோடியை வந்து பழைய கடனை அடைக்கிறதுக்காக கொடுத்தது போக மீதம் வந்து 52,000 கோடி தான் மூலதன செலவுக்கு இளைய தலைமுறைக்கு அவங்க கொடுக்குறாங்க. அப்போ வாங்கிய கடன்ல 1.5% தான் மூலதன செலவு. ஆனா அவங்க எங்களுக்கு சக்தி இருக்கு வாங்குறோம். நிதி செயலாளர் அதை தான் சொல்றாரு, 29.1% கடன் வாங்கலாம், எங்களுக்கு அனுமதி இருக்கு. ராஜா அவர்களுடைய தலைமையில அவருடைய வழிகாட்டுதலோடு என் அருமை தம்பிகள் மூவேந்திர பாண்டியன், காசி அவர்கள், மூவேந்திரன் அவர்கள், பிரேம்குமார், பெரியமாயன், அசோக்குமார், சின்னப்பாண்டி, செல்லப்பாண்டி, சதீஷ் பாண்டியன், ஜெயம்.
அவர் ஆற்றிய பணியை பற்றி சொல்லிவிட்டு நினைவு கூர்ந்துவிட்டு வினாக்கள் விடைகளுக்கு நாம் போவோம். அந்த வினாக்கள் விடைகள் முடிந்ததற்கு பிறகு அவசர பொது முக்கியத்துவம் சட்டமன்ற பேரவைக்கு 55 கீழே விவாதிக்கப்படும். அதற்கு முன்பாக ஏதாவது அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்தது ஜீரோ அவர், நேரம் இல்லாத நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில அவர்கள்.
கோட்டையிலிருந்து உங்களை குண்டுக்கட்டாக இந்த மக்கள் தூக்கி எறிகிற காலம் வெகு தூரத்தில்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.